எங்களுடைய ஆரியூர் தாத்தா பழனி பாபா அவர்கள் சொல்றாரு, எவன் ஒருவன் தமிழகத்திலே பெரியாரையும் அம்பேத்கரையும் எதிர்த்து கொள்கைகளை பேசுகிறானோ அவன் இனத்துக்கே ஆபத்தானவன் என்றார். எவன் ஒருவன் பெரியார் கொள்கைகளை கொள்கைகளை ஏற்றுக்கொள்ளவில்லையோ அவன் வந்து உன் இனத்துக்கு எதிராக கண்டிப்பாக ஒரு நாள் போராடுவான். நான் செத்தாலும் பரவாயில்ல, இத மனசுல மட்டும் வச்சுக்கோ. எவன் ஒருத்தவன் இங்க தமிழகத்துல பெரியாரையும் அம்பேத்கரை விமர்சிச்சு அரசியல் நடத்துறானோ அவன் கட்சிக்கு போகாதீங்க, எவனும் போயிடாதீங்கடா, அந்த கட்சி லாக்கி இல்லாத கட்சின்னு சொல்லி யாரு சொன்னதே அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா எங்களுடைய ஆரோக்கிய தாத்தா பழனி பாபா அவர்கள் சொல்லிட்டு போனாரு. இது எதற்காக இந்த வீடியோ நம்ம பார்க்க போறோம்னு பத்தி பாத்தீங்கன்னா, நாம் தமிழர் கட்சியில இருந்து கடுமையா பெரியார் விமர்சிக்கிறது. ஒரு பெண், முஸ்லிம்கார பெண்லாம் சொல்லுது, என்ன சொல்லுதுன்னா, பெரியார் அவர்களுடைய தாயாருடைய கர்ப்பப்பையை அறுத்திருக்கணும், அந்த பெரியாரோட தலைவலி இருந்திருக்காது அப்படின்னு சொல்றது. தமிழ சனியன்னு சொன்னா செருப்புகள் அடிப்போம் அப்படின்ற மாதிரி சொல்றது. கடுமையா நாம் தமிழர் கட்சியினர் யாரை விமர்சிக்கிறாங்கன்னா பெரியார் விமர்சிக்கிறாங்க. என்ன காரணம்? ஒன்னும் காரணம்லாம் கிடையாது. ஆர் எஸ் எஸ் தான் காசு வாங்கிட்டாங்க. seeman அவர்கள் வந்து பாத்தீங்க அப்படின்னா, இவ்வளவு நாள் பெரியாருடைய கொள்கைகள், பெரியாருடைய சித்தாந்தம், என்னுடைய தாத்தா, என்னுடைய பேரன்கள், என்னுடைய கூட பிறந்த உடன் பிறப்புகள் எல்லாமே அமெரிக்கால படிக்கிறாங்க, ஆஸ்திரேலியாவில படிக்கிறாங்க, இங்கிலாந்துல படிக்கிறாங்க, என்னுடைய அக்கா வந்து பாத்தீங்கன்னா பிளைட் ஓட்டுறாங்க அப்படி இப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்த இந்த பெரியாரோட கொள்கைகளை பரப்பிக்கிட்டு இருந்த எங்க அண்ணன் seeman அவர்கள் தடன் பரண்டுட்டார். அண்ணன் seeman அவர்கள் வந்து பாத்தீங்க அப்படின்னா பெரியார ஆரம்ப காலகட்டத்துல என்னுடைய கொள்கை தாத்தா, என்னுடைய கொள்கை தா நேரடி பேரன், நான் தான் அவருக்கு நேரடி பேரன் அப்படின்ற மாதிரி seeman அவர்கள் மேடைக்கு மேடை பெரியார் அவர்களை கொள்கை பரப்பு செயலராக பேசிட்டு இருந்தாரு. எதற்காக இப்படி மாறிட்டாரு? இவர் மட்டும் மாறினா பரவாயில்ல, கட்சியில இருக்கவங்க ஃபுல்லா மாற வச்சிருக்காரு. என்ன காரணம்னா, அண்ணன் என்ன சொல்றாரோ அண்ணன் வழிபடியே தம்பிகள் மாதிரி. அண்ணன் வந்து பாத்தீங்கன்னா தப்பான ஒரு வழியை காட்டினாலுமே இவங்க பின்னாடியே கரம் பிடிச்சிட்டு போறது இன்னைக்கு நேத்து பழக்கம் கிடையாது, பல நாளா ஒரு பழக்கம். இப்ப கூட ரீசெண்டா கூட விளம்பரத்தை ஒண்ணு பார்த்திருப்பீங்க. இப்ப வந்து தமிழ்நாடு அரசு பேருந்துகளை வந்து தமிழ்நாடு அப்படின்ற மாதிரி ஒட்டிட்டு இருந்தாங்க. இப்போ வந்து பாத்தீங்கன்னா ஒரு சிலர்லாம் எந்த பஸ்ல ஒட்டனே தெரியாம பிரைவேட் பஸ்ல கொண்டு போயிட்டு தமிழ்நாடுன்னு சொல்லி ஸ்டிக்கர் எல்லாம் ஒட்டிட்டு இருந்தாங்க. ஒருத்தர் வந்து பாத்தீங்கன்னா செய்தியாளர் சொல்றாரு, அண்ணா இது பிரைவேட் பஸ்னே, என்ன அந்த அளவுக்கு ஒரு மூளை இல்லாத ஆளா இருக்கீங்களானே அப்படின்னு. பெரியார வந்து பாத்தீங்க அப்படின்னா விமர்சிக்கலாமா? பெரியார் தமிழகத்துக்கு அப்படி என்னதான் பண்ணாரு? இவர்கள் சொல்ற குற்றச்சாட்டெல்லாம் என்ன குற்றச்சாட்டு அப்படின்னு முத குற்றச்சாட்டு என்னன்னு சொல்லி பாத்தீங்க அப்படின்னா, பெரியார் ஒரு பெண் சொல்லுது, பெரியார் வந்து பாத்தீங்க அப்படின்னா பெண்களை முடிய கிப்பி மாதிரி வெட்ட சொல்றாரு, பெரியார் வந்து பாத்தீங்க அப்படின்னா பெண்களோட கர்ப்பப்பை எடுக்க சொல்றாரு, இப்படி எல்லாம் சொல்லலாமா? இவன் பொண்டாட்டி இப்படி சொல்லுவானா? இவனுடைய அக்காட்ட இப்படி சொல்லுவானா? இவன் தங்கச்சி இப்படி சொல்லுவானா? அவன் யாரு பெரியார் செருப்பை கட்டி அடிப்பேன் அப்படின்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஒரு கொஞ்சம் கூட மூளை வளர்ச்சி இல்லாத சின்ன பயலுங்க மாதிரி பேசி. ஆனா இவங்களுக்கு எல்லாம் தெரியும் பெரியார் எதற்காக ஒரு பெண்ணிட்ட வந்து கர்ப்பப்பை இருக்கக்கூடாது, கர்ப்பப்பை அகற்றிருன்னு சொன்னாருன்னு இவங்க எல்லாருக்குமே தெரியும். இவங்க தெரிஞ்சுக்கிட்டு எதுக்கு பேசுறாங்கன்னா நமக்கு தெரியல. எதுக்காக சொல்றாரு வந்து பாத்தீங்க அப்படின்னா, அந்த காலகட்டத்தில், அதாவது பெரியார் வாழ்ந்த காலகட்டத்துல பெண்களை குழந்தை பிக்கிற மிஷினா மட்டும்தான் பயன்படுத்திக்கிறாங்க. ஒரு ஒரு பெண் வந்து பாத்தீங்கன்னா குறைஞ்சது ஒரு வீட்டுல பத்துல இருந்து பதினஞ்சு குழந்தை பெக்கணும். அந்த குழந்தை முடியுது முடியல, அந்த பெண் வந்து பாத்தீங்கன்னா கம்பல்சரி பத்துல இருந்து பதினஞ்சு குழந்தைகள் வந்து பாத்தீங்கன்னா ஒரு குடும்பத்துல பெத்தே ஆகணும். அதன் மூலியமா அந்த பெண்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா நிறைய இந்த கர்ப்பப்பையெல்லாம் இறக்கமாகுது. சில பெண்களுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா மூச்சு விடும் போதோ இல்ல ஒரு தும்மல் வரும்போதோ பாத்தீங்கன்னா டைரக்டாவே மலம் வரும். அந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா பெண்கள் ஒரு குழந்தை பெற்கிற இயந்திரம் இல்லடா. அப்படி வந்து பெண்களை நீங்க இதற்கு மட்டும் தான் நீங்க பயன்படுத்துவீங்க, பெண்களை இதற்கு மட்டும் தான் நீங்க செல்று சொல்லுவீங்க அப்படின்னா அந்த பெண்களோட கர்ப்பப்பையே தேவையில்ல, அறுத்து போட்டுரு அப்படின்னு தான் பெரியார் சொன்னாரு. இது யாருக்கு சப்போர்ட்டா சொன்னாரு? பெண்கள் முன்னேற்றத்துக்காக. பெண்கள் வந்து பாத்தீங்கன்னா படிக்கணும், ஒரு வீட்டுக்கு ஒரு பையன் படிக்கிறது ஒரு பெண்ணை படிக்கவே அதுதான் உனக்கு முக்கியம் அப்படின்ற மாதிரி அப்பவே பேசியவர் பெரியார். இப்பெல்லாம் சொல்றாங்க எல்லாரும் வந்து பாத்தீங்க அப்படின்னா நாங்க அங்க படிக்கிறோம், இங்க படிக்கிறோம், அந்த காலேஜ் படி இந்த காலேஜ் படிக்கிறோம். அந்த பெண் ஒரு முஸ்லிம்கார பெண் மேடையில பெரியார சொல்றது, இந்த மாதிரி பெரியாரோட தாய் கர்ப்பப்பையை அறுத்திருந்தா எங்களை பெரியார தலைவலி இருக்காது அந்த பெண் சொல்லுது. அந்த பெண் இவ்வளவு மேடை ஏறி பேசுறது காரணமே பெரியார்னு அந்த பெண்ணுக்கு தெரியாம போச்சு. நாளைக்கு பழனி பாபா இருக்கிறாங்க. பழனி பாபா சொன்னாரு, எவன் ஒருவன் தமிழகத்துல பெரியாரையோ அம்பேத்கரை எதிர்த்து அரசியல் செய்யறானோ அவன் இனத்துக்கே ஆபத்தானவன்றாரு. இதை வந்து பாத்தீங்க அப்படின்னா இவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, யாரு நாம் தமிழர் கட்சியில இருந்து ஒரு தொம்பிய சொல்றான், பழனி பாபா சொன்னது உண்மைதான், பெரியாரையும் அம்பேத்கரையும் எவன் எதிர்க்கிறானோ அவன் இனத்துக்கு துரோகின்னு சொன்னது உண்மைதான். ஆனால் அப்போ அந்த காலகட்டத்துல பழனி பாபாவுக்கு ஒரு குறிப்பேடுகள் கிடைக்கும். பழனி பாபா அந்த அளவுக்கு சிந்திக்கலையாம், பெரியாரை ஏத்துக்கிட்டாராம். நான் என்ன கேக்குறேன்னா, பழனி பாபா உள்ள அறிவுல உங்களுக்கு எவனுக்காவது இருக்குமாடா? உங்க உங்க மூளைக்கெல்லாம் எட்டுமா? பழனி பாபா யாருன்னு முதல்ல தெரியுமா உங்களுக்கு? தெரிஞ்சும் முட்டாள்தனமா பேசி பழனி பாபா மாதிரி ஒரு மிகப்பெரிய லெஜெண்டெல்லாம் அசிங்கப்படுத்தாதீங்கடா. நான் கேக்குறேன் என்னன்னா, பழனி பாபா இப்ப மட்டும் இல்ல, உலக அரசியலே உலக அரசியலுக்கே வரல விட்டு ஆட்டின ஒருத்தர் தான் ஐயா பழனி பாபா அவர்கள். பழனி பாபாவை எதிர்த்து தமிழக அரசியல் செய்ய முடியாத அளவுக்கு அரசியல் சாசனத்தை எழுதுனது பாத்தீங்க அப்படின்னா ஐயா பழனி பாபா. பழனி பாபா ஒண்ணும் தெரியலையா, இப்பதான் குறிப்பேடு இவங்க எடுத்திருக்காங்க. அந்த குறிப்பேடு வந்து பாத்தீங்கன்னா பழனி பாபாக்கு அப்ப கிடைக்கலையா. அப்ப கிடைச்சிருந்தா பெரியார் அவர்களை பழனி பாபா எதிர்ப்பேன்னு சொல்லி கேவலமா இவங்க வந்து பாத்தீங்கன்னா பேசிட்டு இருக்காங்க. இந்த வீடியோ இதோட போதும்னு நினைக்கிறேன். ஒரு பெரிய லென்த் வீடியோ, இவங்க எல்லாம் பதிலடி கொடுக்குற மாதிரி கூடிய பார்க்கலாம். வீடியோ பார்த்துக்கு நன்றி, வணக்கம்.